சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்று ஒரு அற்புதமான பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். கோவிலுக்கு போகும்போது பெருமாள் சன்னதியில பெருமாளின் பாதுகையின் ஸ்தானத்தில் இருக்கும் நம்மாழ்வாரின் வடிவமான ஷட்டாரி, அந்த ஷட்டாரியை நம்ம தலையில அர்ச்சக சுவாமி சாதிப்பார் இல்லையா? அந்த ஷட்டாரியை அர்ச்சகர் நமக்கு சாதிக்கும் போது பணிவோடு அந்த ஷட்டாரியை பெற்றுக்கொள்ளும் போது மனதுக்குள் நாம சேவிக்க வேண்டிய பாசுரம் இன்றைய பாசுரம். ஏன்னா இதுல ஒரு அற்புதமான கருத்து இருக்கு. அதனால பெருமாளுடைய ஷட்டாரியை தலை மீது பெறும்போது மனசுக்குள்ளே இந்த பாசுரத்தையும் இதன் கருத்தையும் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அதுதான் periyazhwar thirumozhi 5ஆம் 10 4ஆம் திருமொழி சென்னி ஓங்கு பதிகத்தின் 7வது பாசுரம், பருப்பதத்து கயல் பொறித்தன்னு தொடங்கக்கூடிய பாசுரம். இதன் காட்சி என்னன்னா, ஏற்கனவே பார்த்தோமே, பெரியாழ்வாருக்கும் மலையப்பனுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு வாக்குவாதமே நடந்துட்டு இருக்கு. பெரியாழ்வார் உள்ளத்திலேயே திருவேங்கடமுடையான் வந்து கோவில் கொண்டு விட்டார். அது மட்டும் இல்லாமல் வெளியேயும் பெரியாழ்வாரும் திருமலையப்பனும் ஒருவரை ஒருவர் ஆற தழுவிக்கொண்டு பரிமாறினார்கள். இந்த நிலையில தான் திருமலையப்பன் என்ன சொல்றார், பெரியாழ்வாரே உங்களுக்கு பண்ண வேண்டிய அனுகிரகம் எல்லாம் பண்ணிட்டேன், நீங்களும் திருப்தி ஆயிட்டேள், இனி நீங்க திருப்தி ஆனதுக்கு அப்புறம் நான் எதுக்கு, நான் போயிட்டு வரேன்னார். பெரியாழ்வார் சொன்னாராம், அப்படியெல்லாம் உன்னை விட்டுடுவேனா, எனக்கு நீ எப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணியிருக்க, இவ்வளவு அனுகிரகம் பண்ணிட்டு என்னை விட்டுட்டு நீ போக முடியுமா? எப்போதும் என்னோடு தான் இருக்க வேண்டும். ஏன்னா திருமலையப்பா திருவேங்கடமுடையானே ஸ்ரீனிவாசா, நீ எனக்கு பண்ண அனுகிரகம் எப்படின்னா, உன்னுடைய ரெண்டு திருவடிகளையும் அப்படியே என் தலைமையில வச்சு நினைச்சு பாருங்க. இந்த பாசுரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒத்தொத்தருக்கும் இந்த அனுபவம் ஏற்படும். அந்த திருமலையில இருக்கிற மலையப்பன் ஓடி வந்து அவனோட ரெண்டு திருவடிகளையும் நம்ம தலைமையில பதிச்சான்னா அது எப்பேற்பட்ட ஆனந்தம். அப்போ உன்னுடைய ரெண்டு திருவடிகளையும் என் தலைமையில் பதித்து நீ எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இத்தனையும் பண்ணிட்டு நீ போக முடியுமா? என் தலையில் உன் திருவடிகளினுடைய அடையாளம் நிலைத்து இருக்கிறது. நம்ம சொல்றோம் இல்லையா, ஃபுட் பிரிண்ட்ஸ், அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் திருவடி சுவடு பதியும்னு. என் தலையிலே உன்னுடைய திருவடி சுவடுகள் பதிந்து விட்டன. திருவடி சுவடு பதிஞ்சதுக்கு அப்புறம் என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்றியே, இது நியாயமா? என்னோடு தான் நீ இருக்க வேண்டும், என்னை விட்டு நீ போக முடியாது என்பதை பகவான் தனக்கு அருள் புரிந்த விதத்தை சொல்லி நிலைநாட்டுகிறார் பெரியாழ்வார். அப்ப இந்த பாசுரத்தின் கருத்து, பகவானே உன் ரெண்டு திருவடிகளையும் என் தலைமையில பதிச்சு அனுகிரகம் பண்ணியிருக்கியே, அதனாலதான் கோவில்ல ஷட்டாரி சாதிக்கும் போதும் அந்த ஷட்டாரி மூலம் என்ன பண்றார், நம்ம ஒத்தொத்தர் தலையிலையும் பெருமாள் ரெண்டு திருவடிகளையும் பதிக்கிறார். அதை பெரியாழ்வாருக்கு பண்ண அனுபவத்தை சொல்லக்கூடிய பாசுரம் இதுங்கிறதுனால நாமும் அதை அப்படியே அனுபவித்து நமக்கும் அப்படி பெருமாள் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணணும்னு அந்த ஷட்டாரி சாதிக்கும் போது பிரார்த்திக்கணுமா. அப்போ திருவேங்கடமுடையானுடைய ஷட்டாரி திருவடி நம்ம தலைமையில வந்து உட்காந்தாச்சு. இப்போ அந்த திருவடிகளை நோக்கி பாசுரத்தை சேவிச்சுடுவோமா? காட்சி உங்கள் மனத்திரையில். பகவானே, எனக்கு நீ எப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணியிருக்க சொல்கிறார் பெரியாழ்வார். நாமும் சேர்ந்து சேவிப்போம். ஏழாவது பாசுரம். பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திரு பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பு ஒசித்தாய் மல் அடர்த்தாய் என்று என்று உன் வாசகமே உரு பொலிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பு ஒசித்தாய் மல் அடர்த்தாய் என்று என்று உன் வாசகமே உருப்பொலிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. இப்ப பெரியாழ்வார் பெருமாள்கிட்ட சொல்றார், பகவானே உன் திருவடிகளை என் தலைக்கு மேல பதிச்சியே, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏற்கனவே பெரியாழ்வார் பல அற்புதமான உதாரணங்கள் சொன்னார். தன் நாவினால் பெருமாளை உரைச்சத உரைகல்லிலே பொன்னை உரைப்பது போல என்று சொன்னார். உள்ளத்தில் அவன் சரித்திரத்தை தியானிச்சத சுவரிலே சித்திரம் எழுதுவது போலன்னு சொன்னார். இப்போ பாருங்க, பெருமாள் பெரியாழ்வார் தலையில திருவடி பதிச்சார் இல்லையா, அது எதை போல இருக்கான்? மேருமலைக்கு மேல மகாபாகன்னு ஒரு பாண்டிய மன்னன் தன்னுடைய மீன் கொடியை நட்டானாம். அந்த பாண்டியனுடைய மீன் கொடி என்னும் அடையாளத்தை மேருமலை உச்சியில் அவன் பதித்தது போல பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், பெரியாழ்வாருடைய தலை உச்சிக்கு மேலே தன் திருவடி என்னும் மீன்கொடி அடையாளத்தை பதித்து விட்டார். அதுதான் பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல். பருப்பதம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல பர்வதம் என்ற வார்த்தை தமிழ்ல பருப்பதம்னு ஆயிருக்கு. பர்வதம்னா மலைன்னு அர்த்தம். இந்த இடத்துல மேருமலையை குறிக்கிறது. அப்போ பருப்பதத்து அப்படின்னா மேரு பர்வதம் என்று சொல்லக்கூடிய வட உச்சியில் இருக்கக்கூடிய அந்த மேருமலை, அந்த மேருமலையிலே கயல் பொறித்த, கயல்னா மீன், இங்கே பாண்டியர்களுடைய மீன் கொடியை குறிக்கிறது. கயல் அந்த மீன் கொடியை பொறித்த என்றால் நிலைநாட்டிய, நட்டன்னு அர்த்தம். அந்த மீன் கொடியை நட்ட. அப்ப பருப்பதத்து பர்வதமாகிய மேருமலையின் உச்சியிலே கயல் பாண்டியருடைய மீன் கொடியை பொறித்த, நன்றாக நாட்டிய, பதித்த பாண்டியர் குல பதி போல். பாண்டியர் குலத்தின் பதினா தலைவன், பாண்டியர் குல பதினா அந்த பாண்டியர் குலத்துக்கு தலைவனாக விளங்கிய மகாபாகன்னு சொல்லக்கூடிய ஒரு பாண்டிய மன்னனா. இந்த வரலாறு முழுக்க புராணத்திலே சொல்லப்பட்டுள்ளது. பாருங்க, நம்ம தமிழகத்தை ஆண்ட பாண்டிய மன்னன் வரலாறு புராண ஸ்லோகம் பெரியவாச்சான் பிள்ளை மேற்கோள் காட்டுறார். புரூவர சுதஸ்ரீமான் இந்திரத்யும்னோ மகாபலஹா.
புரூரவன்னு ஒரு பாண்டிய மன்னன் இருந்தான். அந்த புரூரவன்கிற பாண்டியனுடைய மகனுக்கு இந்திரத்யும்னன் என்று பெயர். இந்த இந்திரத்யும்னன் தான் பின்னாடி அகஸ்தியர் சாபத்தினாலே கஜேந்திரன்கிற யானையாக பிறக்கிறான். அந்த இந்திரத்யும்னன் தஸ்ய புத்ரோ மகாபாகா மலையாச்சல கேதுமான், அவனுக்கு ஒரு மகன், அவனுக்கு மகாபாகன் என்று பெயர். அப்போ புரூரவன், அவன் பிள்ளை இந்திரத்யும்ன பாண்டியன், அவன் பிள்ளை மகாபாக பாண்டியன். அவனுக்கு மலையாச்சல கேதுமான் என்றும் ஒரு திருநாமம். அதாவது மலையாச்சலம், மலையமலைன்னு சொல்லுவா மதுரையில. அந்த மலையமலையிலே கொடி நாட்டியவன் என்றும் பெயர் பெற்றிருந்தான். அந்த பாண்டியன் என்ன பண்ணானா, சவிஜித்ய நிருபான் சர்வான், வழியிலே உள்ள எல்லா மன்னர்களையும் ஜெயித்து கொண்டு வடக்கு நோக்கி போறான். பாண்டியர்களுடைய அந்த ராஜ்யத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக அந்த பாண்டிய ராஜ்யத்தை வளர்க்க வடக்கு நோக்கி போறான். வழியிலே மன்னர்களை எல்லாம் வென்றான். மேருமலையை நோக்கி ஒரு பாதையை அமைத்தான். வழியில் இருந்த அடர்த்தியான காடுகளை எல்லாம் அழித்தான். அழித்துவிட்டு மேரோஹோ தட்சிண பார்ஸ்வகான், மேருமலைக்கு தெற்கே உள்ள எல்லா மன்னர்களையுமே ஜெயிச்சுட்டானாம். அதுக்கப்புறம் மேருமலைக்கும் போய் மேரௌ ஸ்வநாம சின்ஹௌச்ச லிகித்வா நிருபசத்தமஹா, அந்த நேர மேருமலைக்கு போய் தன்னுடைய சின்னமான மீன் கொடியை நாட்டினான். அப்ப என்ன பண்ணியிருக்கான், பாண்டியன்னு தெற்கே மதுரையை ஆண்டு கொண்டிருந்தவன் அப்படியே வடக்கே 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 வடக்கேன்னு பல மன்னர்களை எல்லாம் ஜெயிச்சு மேருமலைக்கு பாதையும் போட்டு மேருமலைக்கும் போய் அங்கிருந்தவர்களையும் வென்று மேருமலை உச்சியிலே தன்னுடைய கொடியை நாட்டினான்னு புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயம். அதைத்தான் பருப்பதத்து, அந்த மேருமலை என்னும் மலை உச்சியிலே கயல் பொறித்த தன்னுடைய மீன் கொடியாகிய அந்த சின்னத்தை நட்ட கொடியை நாட்டிய பாண்டியர் குலபதி போல், அந்த பாண்டிய குலத்தின் தலைவனான மகாபாகன் போலே. புராணத்திலையும் இருக்கா, ஆழ்வாரும் பாடிட்டாரா, கவியரசனும் இது பாடியிருக்கார். அச்சம் என்பது மடமையடாங்கிற பாட்டு நீங்க கேட்டிருப்பேள். அந்த பாட்டுல இந்த வரி வருது. கனக விசையரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகன், இமய வரம்பினில் மீன் கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. இமய வரம்பினில் மீன் கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. எங்கேருந்து? பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல். அதனால அந்த மேருமலை உச்சியிலே மீன்கொடியை நட்ட அந்த பாண்டிய குல தலைவனான மகாபாக மன்னனை போலே. போலேனா சிமிலர் டு that, அது மாதிரின்னு அர்த்தம். அது மாதிரி பெருமாள் என்ன பண்ணாராம், பெருமாள் ஒரு கம்பாரிசன் போட்டாராம். பெரியாழ்வார் தான் அந்த மேருமலையாம், பெரியாழ்வாருடைய தலை தான் மேருமலையின் உச்சியாம், பெருமாள் தான் அந்த பாண்டிய ராஜாவாம், பெருமாளுடைய திருவடி தான் மீன் கொடி என்னும் அடையாளமாம். இப்ப பாண்டியன் என்ன பண்றான், மேருமலையை நோக்கி போனான் இல்லையா, அது போல பெரியாழ்வார் பெருமாளை நோக்கி போலையாம், அவர் மலை மாதிரி ஒரு இடத்துல நின்னாராம். அதாவது பெரியாழ்வார மலைன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறார்னா உயர்வுக்காக சொல்லலையாம், அசையாம நின்னாராம், பக்தியே இல்லாமல் பகவான நாடி போகாமல் மலை ஓரிடத்தில் இருப்பது போல இவர் இருந்தாராம். மலை பாண்டியனை தேடி போல பாண்டியன் மலையை தேடி வந்தான். அது போலத்தான் பெரியாழ்வார் என்னும் மலை பெருமாள்ங்கிற பாண்டியனை தேடி போல பெருமாள்ங்கிற பாண்டியன் பெரியாழ்வார் என்னும் மலையை தேடி வந்தான். வர வழியில பல மன்னர்கள் எதிரிகள்லாம் இருந்தா, பாண்டியர்கள் எல்லாரையும் ஜெயிச்சுட்டு அங்க வந்தான் இல்லையா? அது போலத்தான் பெரியாழ்வாரை பெருமாள் வந்து அடையணும்னாலும் பெரியாழ்வாருடைய பாபங்களே அதுக்கு தடையா எதிரிகளா இருந்தது. அந்த எதிரி மன்னர்களை போன்ற பெரியாழ்வாருடைய பாபங்களை பெருமாளே அழித்து விட்டார். அழித்த பின் மேருமலைக்கு வந்தாச்சு. மேருமலை உச்சியில் பாண்டியன் கொடியை நட்டான். அதுபோல பெரியாழ்வாருடைய தலை உச்சியிலே பெருமாள்ங்கிற பாண்டியன் தன் கொடியை நட்டாராம். பெருமாளுடைய வெற்றி கொடி எதுனா அவருடைய திருவடி என்னும் அடையாளம். ஜம்முன்னு தலையில திருவடி பதிச்சுட்டார். அப்ப சட்டாரி சாதிச்ச அனுபவம் எல்லாருக்கும் வந்துருத்தா? அப்ப பாருங்க, பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் பெரியாழ்வாருடைய தலை உச்சி என்ற பர்வதத்தின் மேலே மலைக்கு மேலே கயல் பொறித்த மீன்கொடி பொறிப்பது போலே பகவானுடைய திருவடியை பதித்த பாண்டியர் குலபதி போல், பாண்டிய குலபதி போல பெருமாள் என்ற ராஜா இப்படி என்னை வந்து திருத்தி பணி கொண்டு என் தலையில் திருவடி பதித்தாரே, நீ என்ன பண்ண? திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய். உன்னுடைய அற்புதமான திருவடியை என் தலைக்கு மேலே பொறித்தாயே. அப்போ திருப்பொலிந்த சேவடி என்பது அதற்கு உவமை எதுன்னா கயல், கயல் பொறித்த என்பது. அது போல பெருமாளுக்கு எது உவமைனா பாண்டியர் குலபதி, பெரியாழ்வாருக்கு எது உவமைனா பருப்பதத்து. அதனால் நீ என்ன பண்ண? திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய். உன்னுடைய அந்த திருவடியை என் தலைக்கு மேலே பொதித்தாய். அந்த திருவடி எப்படிப்பட்டதுன்னா திரு பொலிந்த சேவடி. இதுல 3 அடைமொழி சொல்லியிருக்கார். திரு என்றால் அழகுன்னு அர்த்தம். அது ரொம்ப அழகான திருவடி. ஏன்னா பகவானுடைய திருவடி அழகுக்கு கேட்கணுமா? அப்போ திரு அடி, அழகான அடி. அடுத்து பொலிந்த, பொலிந்த என்றால் ஒளி வீசக்கூடிய, அதாவது பகவானுடைய ஆளுமை என்னங்கிறது திருவடியில அப்படியே ஒளி வீசின்னு தெரியுமா? ஏன்னா அந்த திருவடியில பார்த்தா சில அடையாளங்கள் ஒளி வீசுறதாம். அத சுவாமி ஆளவந்தாரும் தெரிவிக்கிறார். கதாபுண சங்க ரதாங்க கல்பக துவஜ அரவிந்த அங்குஷ வஜ்ர லாஞ்சனம். பகவானுடைய திருவடியின் அடிப்புறத்துல பார்த்தா 7 அடையாளங்கள் பொலிந்து தோன்றுமா. அது என்னென்னா சங்கு, சங்கு பொறித்திருக்கும். நம்ம கால்லெல்லாம் வெறும் ரேகை தான் இருக்கும். பெருமாள் திருவடியில பார்த்தா சங்கு இருக்குமா. அப்புறம் ரதாங்கம் சக்கரம், கல்பக கற்பக மரம், துவஜ கொடி, அரவிந்த தாமரை, அங்குஷ அங்குசம் யானையை அடக்கக்கூடிய அங்குசம், வஜ்ர இந்திரனுடைய வஜ்ராயுதம். சங்க ரதாங்க கல்பக துவஜ அரவிந்த அங்குஷ வஜ்ர, இந்த 7 அடையாளங்கள் பொலியக்கூடிய. அப்ப திரு அழகிய, பொலிந்த ஒளி வீசக்கூடிய, சேவடி, சேவடினா செம்மையான அடின்னு அர்த்தம்.
தமிழ்ல செம்மை பிளஸ் அடி சேவடின்னு ஆயிடும். அது என்ன செம்மைனா, இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், நேர்மையான திருவடி. அது என்ன நேர்மைனா, பக்தன் உள்ளத்துல நேர்மை இருக்கோ இல்லையோ, பகவான் அனுகிரகம் பண்ணும் போது நேர்மையோடு நன்மை செஞ்சிருவானா, அப்படிப்பட்ட திருவடி அது. அப்ப நாம எப்படிப்பட்டவர்னு பார்க்காது, அது செய்ய வேண்டிய அனுகிரகத்தை பாரபட்சம் இல்லாமல் பண்ணும் அந்த நேர்மை நிறைந்த திருவடிக்கு சேவடின்னு பேருன்னு இந்த கான்டெக்ட்ல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். ஏன்னா பல்லாண்டுல சேவடி செவ்வி திருக்காப்புல அங்க சேவடிக்கு அர்த்தம் வேற. ஆனா இங்க சேவடி என்னும் போது நேர்மையாக பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் அருள் புரியக்கூடிய திருவடி, ஏற்றத்தாழ்வில்லாமல் அருளும் திருவடி. அப்போ திரு அழகான பொலிந்த அடையாளங்களும் ஆளுமையும் பொலியக்கூடிய, சே செம்மையான நேர்மையான ஏற்றத்தாழ்வு பாராத அடி, அந்த திருவடியை என் சென்னியின் மேல் பெரியாழ்வார் தன்னை சொல்லுகிறார், என் இவ்வளவு தாழ்ந்தவனான அடியேன். ஏன்னா அந்த பாதுகைய பெருமாள் பரதனுடைய தலையிலே அளித்தார் என்று ஸ்ரீராமாயணத்தில் பார்க்கிறோம். தன்னுடைய திருவடி நிலைகளான பாதுகையை பரதனுக்கு கொடுத்து இந்தா வச்சுக்கோன்னார். பரதன் தலைமேல் சுமந்து கொண்டு போனான். அந்த பரதன் உள்ளிட்ட மகான்கள் பெற்ற அந்த திருவடியை, திருவடி நிலையை இப்ப என்ன பண்ணேன்னா, என்னுடைய சென்னியின் மேல், சென்னின்னா தலைன்னு அர்த்தம், சென்னியின் மேல் அப்படின்னா என் தலைக்கு மேலே பொறித்தாய், பொறித்தாய்னா நன்றாக பதித்து அடையாளம் செய்து விட்டாய்ன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்முடைய பாஷையில பொறித்தல்ங்கிறத எப்படி சொல்லலாம்னா டாட்டூன்னு சொல்லலாம். எல்லாரும் உடம்பு முழுக்க ஏதோ தேவையில்லாத பல விஷயங்களை அப்படித்தானே பொறித்து கொண்டு இருக்கிறார்கள், அதுக்குதான் டாட்டூன்னு பேரு. ஆனா என் தலையில ரொம்ப நல்ல டாட்டூவை நீ வச்ச, ஆனா அந்த டாட்டூ நாம வைக்கக்கூடாது, அவன் வந்து வைக்கணும். அப்போ பெரியாழ்வார் என்ன சாதிக்கிறார், அடியன் எந்த முயற்சியுமே பண்ணல, நான் பாட்டுக்கு மலை மாதிரி உட்காந்துருந்தேன், மலையை தேடி பாண்டியன் வந்து கொடியை நட்டது போல இந்த பெரியாழ்வார்னு அசையாமல் இருந்த மலையை தேடி எம்பெருமான் ஓடி வந்து அவன் கொடிய மேல நட்டது போல என் தலை என்னும் மலை உச்சிக்கு மேலே உன் கொடியான திருவடியை நீ நட்டுட்டு போயிட்டியே, அப்போ உன்னிடம் நான் தோற்றேன், நீ என்னை வென்று விட்டாய். எப்போ அந்த மேருமலையை பாண்டியன் கைப்பற்றி விட்டானோ, மேரு பாண்டியனோட சொத்து, அப்போ பகவானே நீ என்னை கைப்பற்றி விட்டாய் என்றால் அடியேன் உன்னுடைய சொத்து. அப்போ தோற்றவன் என்ன பண்ணணும்? ஜெயிச்சவன் புகழ பாடணும். அதான் பாடுகிறேன். மறுபொசித்தாய் மல்லடர்த்தாய் என்று என்று உன் வாசகமே. இனி தோற்று போன நான் என்னை வென்றவனான உன் நாமங்களை பாடாமல் வேறு எதை பாடுவது? அப்ப எப்படி பாடுவேன்? மறுப்பு ஒசித்தாய். மறுப்புன்னா கொம்புன்னு அர்த்தம். இந்த இடத்தில் யானை தந்தத்தை குறிக்கிறது. ஒசித்தாய்னா முறித்தாய்ன்னு அர்த்தம். மறுப்பு ஒசித்தாய்னா யானை தந்தத்தை முறித்தவனே. கம்சனுடைய குவலயாபீடம் என்ற யானை, அந்த யானையின் தந்தத்தை முறித்தவனே மறுப்பு ஒசித்தாய். மல் அடர்த்தாய். மல்லுன்னா மல்லர்கள், ரெஸ்லர்ஸ்ன்னு அர்த்தம், ரெஸ்லிங் போடக்கூடிய மல்லர்கள். அந்த மல்லர்களை அடர்த்தாய்னா போர் புரிந்து அழித்தாய், வீழ்த்தினாய்ன்னு அர்த்தம். அப்போ மறுப்பு ஒசித்தாய், யானை கொம்பை முறித்தாய், மல் அடர்த்தாய், மல்லர்களையெல்லாம் அழித்தொழித்தாய். முஷ்டிகன் சாணூரன்னு கம்சனுடைய ரெண்டு மல்லர்கள், அந்த ரெஸ்ட்லெஸ் ஆகிய முஷ்டிகன் சாணூரனை அழித்தாய். என்று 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 அப்படின்னா என்று சொல்லின்னு அர்த்தம். என்று என்றுனா என்று சொல்லி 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 சொல்லி, அதாவது பலமுறை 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 இப்படியே சொல்லிண்டே இருப்பேங்கிறார். ஏன் இதை சொல்றாராம்? இதை செய்தது போல, அந்த யானையின் கொம்பை முறித்தது போல, யானை தந்தத்தை முறித்தது போல, மல்லர்களை அழித்தது போல, நான் உன்னை அடைவதற்கு தடையாக இருந்த பாபங்களையும் நீயே அழித்து என்னை தேடி வந்தாயே. அப்போ அங்கே கம்சனை நீ சென்று போய் தாக்கி அவனை அழிக்கணும். அதுக்கு வழியில தடையாக இருந்த யானை, அந்த மல்லர்கள், அவர்களை நீ அழித்தொழித்தாய். என்ன நீ வந்து அடைந்து என் தலையில வெற்றி கொடி நாட்டி எனக்கு அனுகிரகம் பண்ணணும். அதுக்கு தடையாய் இருந்த பாபங்களையும் அது போல அழித்தாய் அல்லவா. அப்போ மறுப்பு ஒசித்தாய் மல்லடர்த்தாய் என்று என்று, அதனால இதை மீண்டும் மீண்டும் நினைச்சு பார்த்து அந்த யானையின் தந்தத்தை முறித்தது என்ன, சாணூரன் முஷ்டிகன் என்ற மல்லர்களை அழித்தது என்ன என்று என்று மீண்டும் மீண்டும் அதை சொல்லுவேன். எப்படி? உன் வாசகமே. இந்த உன் வாசகமேனா என்ன அர்த்தம்னா, இதை பெரியவாச்சான் பிள்ளை அழகா விளக்கியிருக்கார். உன் அப்படின்னா உன் குணங்களை சொல்லக்கூடிய, வாசகம்னா பொதுவா நாம வேர்டுன்னு சொல்லுவோம், வாச்சகம்னு சம்ஸ்கிருதத்திலையும் வார்த்தை இருக்கு. ஆனா வாச்சகம்னு சொன்னா அது சாதாரண வேர்டு கிடையாது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை விளக்கக்கூடிய வேர்டுக்கு தான் வாச்சகம்னு பேரு. ஏன்னா அர்த்தமே இல்லாம கூட பல வார்த்தைகள் இருக்கும், அதெல்லாம் வாச்சகம் ஆகாது. வாச்சகம்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை விளக்கக்கூடிய வார்த்தையாக அது இருக்கணும். அப்போ உன் வாச்சகம்னா உன் குணங்களை வாச்சகம் விளக்கக்கூடிய வார்த்தைகளான உன் திருநாமங்கள்னு அர்த்தமா. ஏன்னா பகவானுக்கு பல திருநாமங்கள் இருக்கு இல்லையா, அந்த பகவானுடைய ஒவ்வொரு திருநாமமும் அவனுடைய ஒவ்வொரு குணத்தை சொல்லும். இப்ப மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய்ன்னு இங்க சொன்னா அந்த யானை தந்தத்தையும் மல்லர்களையும் அழித்தாய்ன்னு சொன்னா இது போல் நமக்கு வரும் துன்பங்கள், கஷ்டங்கள், தடைகள் இதையும் அழிப்பான்னு அர்த்தம் இல்லையா? அப்ப அது ஒரு பகவானுடைய குணத்தை சொல்றது இல்லையா? அதனாலதான் உன் வாசகமே. அப்ப உன் குணங்களுக்கு வாச்சகமாக, உன் குணங்களை விளக்கி காட்டுபவையாக இருக்கக்கூடிய உன் திருநாமங்கள்னு அர்த்தம். அப்போ பொதுவா வாச்சகம்னா ஒரு பொருளை விளக்கக்கூடியதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல பகவானுடைய குணங்களை விளக்கக்கூடிய வார்த்தை எது? திருநாமம் தான். அப்ப இங்க வாச்சகம்னா பகவானுடைய திருநாமம்னு அர்த்தம். அதனால உன் வாச்சகமே, இப்படி உன் குணங்களை விளக்கும் உன் திருநாமங்களையே உருப்பொலிந்த நாவினேனை, என்னுடைய நாவால இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டேங்கிறார். இவருடைய நா எப்படிப்பட்டதான்? உருப்பொலிந்த நாவினேனை. இதுவரை என்னுடைய நாக்கு, உருனா அழகுன்னு அர்த்தம், பொலிந்த அப்படின்னா விளங்கக்கூடிய ஒளி வீசக்கூடியன்னு அர்த்தம். உருப்பொலிந்த நா அப்படின்னா அழகு ஒளி வீசக்கூடிய நாக்குன்னு அர்த்தம். ஆனா இந்த உருப்பொலிந்த நாக்குங்கிறதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், அழுக்காகி தழும்பாகி மட்டமான நாக்குன்னார். போச்சுடா, பாட்டு ஒரு மாதிரி இருக்கு, அர்த்தம் வேற மாதிரி இருக்கு. உரு பொலிந்த நா அப்படின்னா அழகு விளங்கக்கூடிய நாக்குன்னு அர்த்தம். அதுக்கு விளக்கவரை என்ன எழுதுறார்? அழுக்கேறி தழும்பாகி மட்டமா இருக்கக்கூடிய நாக்கு.
பாட்டுக்கும் பொருளுக்கும் சம்பந்தமே வரலையேன்னா இதை விபரீத லட்சணை என்று சொல்வார்கள். அதாவது கவிநயத்துல எப்படின்னா ஒரு விஷயத்தை எதிர்மறையான வார்த்தையை கொண்டு விளக்குவதுண்டு. புரியறாப்புல ஒரு உதாரணம் சொல்றேன். நல்ல பாம்புடா, அந்த பக்கம் போகாத, நல்ல பாம்பு வந்திருக்குன்னா. உடனே அவன் சொன்னானா, ஆகா நல்ல பாம்பு தானே, நான் அதோட போய் விளையாடுறேன்னா. நல்ல பாம்புல நல்லன்னா நல்லதுன்னு அர்த்தம் இல்ல, கொடிய விஷமுள்ள பாம்புன்னு அர்த்தம். அதைத்தான் நல்ல பாம்புன்னு சொல்றோமோ. இது வியாக்கியானத்துல பெரியவாச்சான் பிள்ளை காட்டியிருக்கிறார். அது போல சம்ஸ்கிருதத்துல விருட்சம்னா மரம், மகா விருட்சம் அப்படின்னா பெரிய மரம், ஆலமரம், அரச மரம் இல்ல. மகாவிருட்சம்னா கள்ளி செடின்னு அர்த்தம். ஒண்ணுக்கும் உதவாத கள்ளி செடிய கிண்டலா மகாவிருட்சம்பா. அது போல இங்க பெரியாழ்வார் என்ன சொல்றாராம், என் நாக்கு இருக்கே ஒரு பொலிந்த நாக்கு, ரொம்ப அழகான நாக்குன்னார். சில பேர் சொல்லுவோம் இல்லையா, நீ பண்ண அழகு இருக்கே ரொம்ப அழகா பண்ணடா. அப்ப அந்த அழகுங்கிறது அழகு இல்ல, அழுக்குன்னு அர்த்தம், அக்லின்னு அர்த்தம். அது போல பெரியாழ்வார் என்ன சொல்லிக்கிறார், இது வரைக்கும் என் நாக்கு இருக்கே நல்ல ஊரு பொலிந்த நாக்கு, ரொம்ப அழகான நாக்கு தான். ஏன்னா இதுவரை அற்பமான உலகியல் விஷயங்களையே பேசிக்கொண்டு இந்த நாக்கு ஏதேதோ விஷயங்கள்ல ஈடுபட்டு கொடுத்து ரொம்ப அழகா இருந்தது நாக்கு. ஆனா அந்த உருப்பொலிந்த நாவினேனை, அந்த நாவை உடைய என்னை, நாவினேன் அப்படின்னா நாக்கை உடையவன் அர்த்தம். உருப்பொலிந்த நாவினேனை, அப்படியெல்லாம் உருக்குலைந்து போன, அப்போ ஒண்ணுத்துக்கும் லாயக்கில்லாத இந்த நாக்கு கொண்ட என்னை கூட உன் நாமங்களை பட வச்சுட்டியே. அப்போ மேருமலைனா ஏன் அதை உதாரணம் சொன்னார்னா, அந்த மேருமலையை யாராலையும் போய் கேப்சர் பண்ண முடியாதுன்னு சொன்னாலாம். அதனாலதானே இமயமலையினில் இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. பாண்டியன் இசைனா புகழ்னு அர்த்தம். பாண்டியனுக்கு ஏன் புகழ் கிடைச்சதுன்னா, யாராலும் ரீச் பண்ண முடியாதுன்னு சொல்லப்பட்ட அந்த மலைக்கு மேல அவன் அந்த கொடியை நாட்டிட்டான். அது போல பெரியாழ்வாரும் எப்படின்னா பெருமாளாலேயே ரீச் பண்ணி திருத்த முடியாதுங்கிற அளவுல இருந்தாராம். அப்படிப்பட்ட நாவினேனை மறுப்புசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்று உன் வாசகமே, இந்த நாவால உன் நாமத்தை சொல்ல வச்சுட்டியே. ஏன்னா பகவன் நாமாவை சொல்லணும்னா அதுக்குமே நிறைய புண்ணியம் பண்ணிருக்கணுமா. பகவானுடைய திருநாமத்தை சொன்னா புண்ணியம் கிடைக்குங்கிறது அப்புறம், அது நம்ம நாக்குல வரணும்னா அதுக்கே நிறைய பாக்கியம் பண்ணியிருக்கணும். அடியேன் ஒண்ணுமே பண்ணல, நீயே கட்டாட்சித்து சொல்ல வைத்தாயே. அப்ப உருப்பொலிந்த நாவினேனை, இதுவரை அழுக்கேறின அந்த நாக்கு கொண்டவனை உன் நாமங்களை சொல்ல வைத்து இப்ப என்ன பண்ணிட்டேன்னா உனக்கு உரித்தாக்கினையே. உரித்தாக்குதல் அப்படின்னா அவனுக்கே சொத்தாக்குதல்னு அர்த்தம். உனக்கு பகவானே, உனக்கு மட்டுமே உரித்தாக்கினையே அப்படின்னா உனக்கு மட்டுமே உரியவனாக ஆக்கிவிட்டாய். இனி அந்த மேருமலை என்பது எப்படி பாண்டிய ராஜாவுடைய சொத்தோ அது போல உனக்கு உரித்தாக்கினையே, உனக்கு உரியவனாக ஆக்கிவிட்டாயே, உன் சொத்தாக அடியேனை ஆக்கிவிட்டாயே. உன் சொத்துன்னு என்னை ஆக்கினதுக்கு அப்புறம் இந்த சொத்தை விட்டு தலைவன் பிரிந்து போக முடியுமா? அப்போ அந்த மலையை விட்டு பாண்டியனின் மீன்கொடி பிரிந்து போகுமா? என்னை விட்டு உன்னுடைய திருவடி பிரிந்து போகுமா? அந்த கொடி நகராதது போல் உன் அடியும் இனி நகராது. அந்த மலையின் சென்னியின் மீது மீன்கொடி, இந்த பெரியாழ்வாருடைய சென்னியின் மீது பகவானுடைய அடி, இதுக்கு பிரிவே கிடையாது. அதனால என்னை விட்டு நீ செல்ல முடியாது என்கிறார். அதுதான் இந்த ஏழாவது பாசுரம், ஷட்டாரி பாசுரம். திருவேங்கடமுடையானுடைய ஷட்டாரி நம் தலைகளை அலங்கரிக்க. ஏன்னா திருப்பதிக்கு போய் பெருமாளை சேவிக்க போறோம், சட்டாரி கிடைக்கிறதா? நம்ம ஊர் கோவில்ல கிடைக்கும், திருமலையில கஷ்டம், என்ன பண்றது? பெரியாழ்வார் முன்னாடியே கணிசித்து பாசுரமாக பாடிவிட்டார். திருமலையப்பனோட சட்டாரி நம் தலையை அலங்கரிக்க, பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய், மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்று என்று உன் வாசகமே உருப்பொலிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. மேருமலை உச்சியிலே மீன்கொடியை நாட்டி புகழ்பெற்று விளங்கிய அந்த பாண்டிய மன்னன் மகாபாகன் என்ற அந்த பாக்கியசாலி பாண்டிய மன்னனைப் போலே நீ என்னுடைய தலை என்னும் மலை உச்சியிலே உன்னுடைய திருவடி என்னும் மீன்கொடியை ஜம்முன்னு வந்து நாட்டி நீ என் தலைக்கு மேல் வந்து எழுந்தருளி என்னை உன் சொத்தாக ஏற்று அங்கீகரித்தாயே. இனி இதை செய்த பின் உனக்கு தோற்றவனான அடியேன் மறுப்பொசித்தவனே மல்லடர்த்தவனே யானையின் தந்தத்தை முறித்தவனே மல்லர்களை வீழ்த்தியவனே என்று உன் திருநாமங்களையே பாடிக்கொண்டிருக்கிறேன். ஏதேதோ பாடி அழுக்கியேறின நாக்கோடு இதுவரை இருந்தவனை இப்படி உன்னை பாட வச்சு உனக்கே உரிய சொத்தாக ஆக்கிவிட்டாயே என்று இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். இதற்கு அடியேன் எழுதிய ஆங்கில வடிவம். ஏன்னா ஒருத்தர் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கார் கமெண்ட்ல, இந்த இங்கிலீஷ் வெர்ஷன்லாம் யார் எழுதினான்னு. இது நிகழ்ச்சிக்கு திருஷ்டி பரிகாரமாக அடியேனே எழுதினதுதான் இந்த பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம். Just like the Pandya instilling his fish flag on the Meru hill, you instilled the tattoo of your divine feet on my head. With the scarred tongue, I eulogize your attributes as the one that broke the tusk of the elephant, the one that destroyed the wrestlers. Oh, you have now totally made me yours என்பது ஆங்கில வடிவம். இப்போ பெரியாழ்வார்ட்ட மொத்தமா நிலை கொள்வோம்னு பெருமாள் வந்து இங்கே செட்டில் ஆயிட்டார். ஆனா வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள்லாம் பார்த்தாலாம், இவர் என்னடா நம்மளை விட்டுட்டு அங்க போயிட்டாரே பெருமாள், கொஞ்சம் இங்கேயும் வான்னு கூப்பிட்டு பாக்குறா. பெருமாள் போவாரா? பெரியாழ்வாரா? நித்தியசூரிகளா? வைகுண்டத்துல ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் இவாள்லாம் இருக்கா இல்லையா? பெரியாழ்வாரும் கருடனுடைய அம்சம்ங்கிறது ஒரு புறம், அதை விட்டுடுங்க. இப்ப அவர் பெரியாழ்வாரா இங்க இருக்கார். வைகுண்டத்திலையும் நித்தியசூரி கருடன்கிற வடிவத்தோடு இருப்பார், அது வேற. ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் வைகுண்டம் வாங்குறார். பெரியாழ்வார் என்னோடு இருங்கிறார். இப்ப பெருமாள் முடிவெடுக்கணும். இது என்னப்பா திரைப்படம் இன்டர்வல் பிளாக் மாதிரி இருக்கே. ஆமா, அங்கேருந்து இங்க வான்னு கூப்பிடுறா, பெரியாழ்வார் இங்க இருங்கிறார். பெருமாள் என்ன முடிவெடுத்தார்? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பருபதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய். பருபதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய். மறு பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்றுள் வாசகமே. மறு பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்றுள் வாசகமே.
ஒரு பொலிந்த நாவினேனை உனக்குரித்தாக்கினையே. ஒரு பொலிந்த நாவினேனை உனக்குரித்தாக்கினையே.